கல்யாண பொண்ணு. புது சேலை கொடுத்து என்ன உடுத்திக்கச் சொன்னாங்க. புது நகைகள் பல கொடுத்து போட்டுக்கச் சொன்னாங்க. கிட்டத்தட்ட கூத்தாடி போல என்ன அலங்கரிச்சாங்க. புது பொண்ணா மணமேடையில் என்னை நிற்க வச்சாங்க. தெரியாத ஆண் பக்கம் உட்கார வச்சாங்க. கல்யாணம் எனக்குன்னு வாழ்த்து சொன்னாங்க. மாலையத்தான் போட்டுக்கிட்டேன், மங்கள நான் ஏற்றுக்கிட்டேன். மாமியாரு மாமனாரு நாத்தனாரு மூத்தாரு என்று ஒரு கூட்டம் வந்து என்னை வந்து சூழ்ந்தாங்க. என்னப்பா இதுவென்று அப்பாவிடம் நான் கேட்டேன். இதுதாம்மா வாழ்க்கைன்னு கண்ணீரோடு அவர் சொன்னாரே.
அன்பு உறவுகளே, விரும்புங்கள், பகிருங்கள், தொடருங்கள். அன்புடன் தா. தமிழ்த் தங்கராஜ்.